பெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடற்கரையில் முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்து புயல் மழை நிலவரம் குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் கேட்டறிந்தார். பெங்கல் புயல் காரணமாக காலை முதல் புதுச்சேரியில் மிதமான மழையும் மிதமான காற்றும் வீசி வருகிறது. இதனால் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மழையின் பாதிப்புகள் குறித்தும் கடல் சீற்றம் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பார்வையிட்டார். அப்போது அங்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி புயல் மற்றும் மழையின் நிலவரம், நிவாரணப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டறிந்தார். மேலும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டார். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த தந்திராயன்குப்பம், ஆரோவில் போன்ற பகுதிகளில் இன்று புயல் கரையை கடக்கும் என்ற நிலையில் சுற்றுலா பயணிகள் வர தடை விதித்து சுற்றுலா பயணிகளை வெளியேற்றும் கோட்டக்குப்பம் போலீசார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயலானது காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே இன்று கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகள் இன்றி வீட்டை விட்டு பொதுமக்கள் வெளியேற வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் முக்கிய சுற்றுலா தலங்களான கோட்டக்குப்பம், ஆரோவில், பொம்மையார் பாளையம், தந்திராயன் குப்பம் போன்ற பகுதிகளில் கடற்கரைக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகளை கோட்டக்குப்பம் போலீசார் தற்போது வெளியேற்றி வருகின்றனர். மேலும் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடற்கரைக்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் வராமல் இருக்க நேற்று இரவு முதல் பேரிகார்டுகள் அமைத்து தடுப்புகளை ஏற்படுத்தி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் இன்று வானிலை ஆய்வு மையம் கூறியபடி புயல் மாலை கரையை கடக்கும் என்ற காரணத்தினால் நேற்று இரவு முதல் மழை அதிக அளவில் பெய்து வருகிறது. மேலும் கடல் சீற்றம் அதிக அளவில் காணப்படுவதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பெங்கல் புயல் தீவிரமடைந்துள்ள நிலையில் புதுச்சேரியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது. பெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரியில் காலை முதல் மிதமான மழை பெய்து வந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகள் மற்றும் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் காற்றின் வேகம் அதிகரித்து வருவதால் பல்வேறு இடங்களில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. மீனவர்கள் ஐந்தாவது நாளாக கடலுக்குள் செல்லவில்லை. மேலும் புதுச்சேரியிலிருந்து சென்னை மற்றும் காரைக்காலுக்கு பேருந்து சேவை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
ஒரு சில இடங்களில் மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதனை தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து சரி செய்தனர். புயல் காரணமாக அனைத்து திரை அரங்குகளிலும் மதிய மற்றும் மாலை காட்சிகளை ரத்து செய்ய மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். புயல் கரையை கடக்கும் வரை அத்தியாவசிய தேவைகள் இன்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரியில் புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மீனவ கிராமங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீனவ மக்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரூபாய் 6000 நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் பெருமழை புயல் சம்பந்தமாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உப்பளம், அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், காலாப்பட்டு உள்ளிட்ட மீனவ கிராம பகுதிகள் மற்றும் மக்கள் வசிக்கும் தாழ்வான பகுதிகளில் சென்று பார்வையிட்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பெரும்பாலான மக்கள் அரசு மழைக்கான நிவாரண உதவியை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், கடந்த 10 தினங்களாக எவ்வித வருமானமும் இன்றி தொழில் புரிய முடியாமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் மீனவ மக்கள் மற்றும் தினசரி வருமானம் ஈட்டும் அனைத்து குடும்பத்தினருக்கும் குறைந்தபட்சம் ரூபாய் 6000 நிவாரண உதவியாக அரசு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்கு எந்த தனியார் பள்ளியும் முன்வராது மனிதாபிமானமற்ற செயலாகும் என்றார். பள்ளியில் உள்ள தனியார் பள்ளி கல்லூரிகளை மக்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு திறந்துவிட மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் சாலையில் கேட்பாரற்று கிடந்த விலை உயர்ந்த செல்போனை காவல்துறையிடம் ஒப்படைத்த மாற்றுத்திறனாளியை போலீசார் சால்வை அணிவித்து பாராட்டினர். புதுச்சேரியை சார்ந்தவர் குணசேகரன், மாற்றுத்திறனாளி. இவர் மரப்பாலம் பகுதி 100 அடி சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலையில் விலை உயர்ந்த செல்போன் கிடைத்துள்ளது. இதனை பார்த்த குணசேகரன் செல்போனை எடுத்து சென்று சைபர் கிரைம் காவல்துறையிடம் ஒப்படைத்தார். இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு கைபேசி உரிமையாளரை அடையாளம் கண்டனர். அதன்படி கைபேசியானது புதுச்சேரி வங்கியில் பணிபுரியும் ஹரி என்பவருடையது என்று தெரிய வந்தது. அவரை வரவழைத்த போலீசார் குணசேகரன் முன்னிலையில் அதை ஹரியிடம் ஒப்படைத்தனர். குணசேகரின் பண்பை பாராட்டும் வகையில் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். புனித ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் பங்கு பெருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சிகள் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள புனித ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தின் 333வது பங்கு பெருவிழாவை முன்னிட்டு நேற்று மாலை கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ரோம் நகரிலிருந்து வந்த இந்திய தூதுவர் லியோ போல்டே ஜெரலி கொடியேற்றத்தை துவக்கி வைத்தார். புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் முன்னிலை வகித்தார்.
பேராலயத்தின் பங்கு தந்தை ரிசோரியா தலைமை தாங்கினார். விழாவை தொடர்ந்து வருகின்ற 7ஆம் தேதி முதல் சிறிய தேர்பவனி மற்றும் திருப்பலி நிகழ்ச்சி நடக்கிறது. முக்கிய விழாவான 8ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு கூட்டு திருப்பலி நிகழ்ச்சியும் மாலை 6:30 மணிக்கு ஆடம்பர தேர்பவனி விழா நடக்கிறது. 9ஆம் தேதி கொடியிறக்க நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. மத்திய மாநிலத்தில் ஒரே அரசாக இருப்பதால் puducherry மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். puducherry பரிசோதனை கூடமாக மாறப்பட்டுள்ளது என்று சிபிஎம் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் puducherry மாநில 24வது மாநாடு தொண்டர்கள் அணிவகுப்புடன் கொட்டும் மழையில் இன்று வில்லியனூரில் துவங்கியது. மாநாட்டு ஊர்வலத்திற்கு செயற்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் தலைமை தாங்கினார். மூத்த தலைவர் சுதா சுந்தர்ராமன் பேரணியை துவக்கி வைத்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டை துவக்கி வைத்த சிபிஎம்மின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் பேசுகையில், மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே அரசு இருந்ததால் டபுள் என்ஜின் அரசாக இருக்கும் என்று பிரதமர் modi தேர்தல் பிரசாரத்தில் தெரிவித்தார். டபுள் என்ஜின் அரசால் மக்களுக்கு நன்மை இல்லை, கெடுதல்தான் என்றார். மத்திய மாநிலத்தில் ஒரே அரசாக இருப்பதால் puducherry மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். puducherry பரிசோதனை கூடமாக மாறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புதுவையில் எளிதில் தொழில் தொடங்கும் வகையில் புதிய சட்ட மசோதா தயாரிக்கப்பட்டு மத்திய அரசு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு CII சார்பில் மாநிலத்தில் உற்பத்தியாகும் பொருட்களின் தொழில்துறை கண்காட்சி இண்டெக்ஸ் 2024 மரப்பாலம் பகுதியிலுள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தொழில் கூட்டமைப்பு கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அவற்றில் 70க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுவையில் எளிதில் தொழில் தொடங்கும் வகையில் புதிய சட்ட மசோதா தயாரிக்கப்பட்டு மத்திய அரசு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், புதுவையில் தொழில் தொடங்க வங்கி மூலம் கடனுதவி பெறுவதற்காக மத்திய அரசிடம் ஆலோசிக்கப்பட்டதாகவும், இதனையடுத்து தொழில் தொடங்க வங்கிகள் மூலமாக ரூபாய் 21,000 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது என்றார். இந்நிகழ்ச்சியில் தொழில்துறை இயக்குநர் ருத்ரகவுட், தொழில் கூட்டமைப்பின் puducherry பிராந்திய தலைவர் சண்முகானந்தம், துணைத் தலைவர் ஷமீர் கம்ரா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். puducherry ராஜ்பவன் தொகுதியில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் வீடு வீடாக சென்று அன்னதானத்தை வழங்கினார்.
வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பெஞ்சல் புயலாக உருமாறிய நிலையில் அடுத்து புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் VPR அறக்கட்டளை சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் இன்று சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam வீடு வீடாக சென்று அன்னதானத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த பாஜக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு தொடர்ந்து கனமழை மற்றும் புயலால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு சென்ற சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்கள் சொந்த செலவில் தார்பாயை வழங்கினார். அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். புயலை எதிர்கொள்ள அரசு துறைகள் உஷார்படுத்தப்பட்டு தயார் நிலையில் உள்ளது என்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பெங்கல் புயலாக உருவெடுத்துள்ளது. இந்த புயல் இன்று மாலை புதுவைக்கும் சென்னைக்கும் இடையே மகாபலிபுரம் மரக்காணம் பகுதியில் கரையை கடக்கலாம் என்றும் இதனால் சூறை காற்றுடன் கனமழை பெய்யும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. புயல் காரணமாக புதுவை கடலில் அலைகளின் சீற்றம் அதிகமாக உள்ளது. 6 அடிக்கு மேல் அலைகள் எழும்பின. 4 நாட்களுக்கு மேலாக மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தடை நீடிக்கிறது. புயல் எச்சரிக்கை காரணமாக பாதுகாப்பு கருதி புதுவை கடற்கரை சாலை நேற்று இரவு முதல் மூடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நேரடியாக சென்று அங்கு களப்பணி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் கூறுகையில், தற்போது புதுச்சேரி மாநிலம் முழுவதும் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அரசு முழுவீச்சில் தயாராக இருப்பதாகவும், பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் யாரும் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என்றும் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படியும் அறிவுறுத்தினார். பெங்கல் புயல் காரணமாக மணவெளி தொகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள மீனவ கிராமங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்த சபாநாயகர் செல்வம் உடனடியாக மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரியில் பெய்து வரும் கனமழையால் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்ன வீராம்பட்டினம், புதுக்குப்பம், நலவாடு ஆகிய மீனவ கிராமங்களையும் மணவெளி, பூர்ணாங்குப்பம், தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், TN பாளையம் ஆகிய பகுதிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் நேரில் சென்று மழை பாதிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் உடனடியாக மழைநீரை வெளியேற்ற அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார். மேலும் அபிஷேகப்பாக்கம், TN பாளையம், NR நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக மதிய உணவு வழங்கவும் ஏற்பாடு செய்தார். இந்த ஆய்வின் போது வருவாய்த்துறை துணை ஆட்சியர், வடக்கு தாசில்தார்கள், பிரித்திவி அருண், காவல்துறை கண்காணிப்பாளர், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர், இளைநிலை பொறியாளர்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் உடன் சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் பொம்மையார்பாளையம் பகுதியில் கடல் அரிப்பால் மேடான பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளை மேலும் மேடான இடத்திற்கு எடுத்து செல்லும் மீனவர்கள். வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கடலோர பகுதிகளான 19 மீனவ கிராமத்தை சார்ந்த மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பால் இப்பகுதியில் உள்ள அனைத்து கிராமத்தை சார்ந்த மீனவர்கள் தங்களின் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை மேடான பகுதிகளில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வைத்து பாதுகாத்து வந்தனர். இந்நிலையில் தற்போது விழுப்புரம் மாவட்டம் பொம்மையார்பாளையம் பகுதியில் பெங்கல் புயலின் காரணமாக சீற்றம் காரணமாக கடற்கரை மணல் பரப்பில் அதிக அரிப்பு ஏற்பட்டு படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இடத்தில் நீர் சூழ்ந்துள்ளதால் படகுகளின் பாதுகாப்பினை கருதி மீண்டும் டிராக்டர் உதவியுடன் மேடான இடத்திற்கு மீனவர்கள் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை எடுத்து செல்கின்றனர். புதுச்சேரியில் புயல் எச்சரிக்கை காரணமாக கடற்கரை பகுதிகள், சுற்றுலா தலங்கள் முழுவதுமாக மூடப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் அவசியமின்றி வெளியே வர வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரியில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. இதனால் அலைகள் 7 அடி வரை ஆக்ரோஷமாக எழுவதால் ராக் பீச், பாண்டி மெரினா உள்ளிட்ட கடற்கரை பகுதிகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் முழுவதுமாக மூடப்பட்டுள்ளன. புயல் காரணமாக துறைமுகத்தில் 7ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் 5வது நாளாக மீனவர்கள் கடலுக்குள் செல்லவில்லை. கடற்கரை பகுதிகள் முழுவதும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருவதால் குளிர்ந்த சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. அவ்வப்போது விட்டு விட்டு லேசான மழை பெய்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் வருகை குறைந்ததால் வார இறுதி நாளான இன்று பிரதான சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. மேலும் புயல் தொடர்பான புகார்களுக்கு இலவச உதவி எண்களான 112, 107 மற்றும் வாட்ஸ்அப் எண் 9488981070 ஆகியவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.